Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில சில விஷயங்கள் தொடர்பாக நாங்கள் அலசி ஆராய போகின்றோம். அதில் குறிப்பாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர் archchuna Ramanathan அவர்கள் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் சம்பந்தமாகத்தான் இந்த காணொலி அமைய போன்றது. முழுமையாக இந்த காணொலியை பார்வையிடுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த காணொலி, அதாவது அந்த நேர்காணல் காணொலி கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிடங்களுக்கு அதிகமாக இருந்ததன் காரணத்தினால குறிப்பிட்ட அளவு சுருக்கமாக அதில் சில முக்கியமான விடயங்களை மட்டும் இந்த காணொலியில் உள்ளடக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதில் குறிப்பாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ராமநாதனிடம் சில கேள்விகள் கேட்கப்படுகின்றன. கிட்டத்தட்ட பெரும் பலமான கேள்விகள் கேட்கப்படுகின்றன தான் சொல்ல வேண்டும். அதில் குறிப்பாக archchuna Ramanathan அவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்வி அவருடைய அந்த வழக்கு சம்பந்தமான கேள்வி. அதாவது அவர் இந்த மஞ்சள் கோட்டில், அதாவது மஞ்சள் லைன்ல நிப்பாட்டின அந்த வாகனம் சம்பந்தமாக அவரிடம் கேட்கப்படுகின்றது. அவர் அதுக்கு பலமையான தன்னுடைய பதிலை சொல்கின்றார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏனென்றால் அதையும் விட மிக முக்கியமான கேள்விகள் இதில் கேட்கப்பட்டன. அதற்கு archchuna Ramanathan அவர்கள் பலவாறான பதிலை சொல்லியிருந்தார். அதில் குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை நீங்கள் தெய்வம் என்று கூறுகின்றீர்கள், ஆனால் அவர் ஒரு பயங்கரவாதி இல்லையா என்கின்ற கருத்தை அவர் கேட்கின்ற பொழுது, அவர் பயங்கரவாதி அல்ல, அவர் என்னுடைய கடவுள். நாங்கள் எங்களுடைய தலைவரை இன்றுமே தலைவராகத்தான் வைத்திருக்கின்றோம், கடவுளாகத்தான் வைத்திருக்கின்றோம். அவரை கடவுளாகத்தான் தமிழ் மக்கள் தொடர்ந்துமே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று archchuna Ramanathan அவர்கள் தன்னுடைய அந்த காணொலியிலே பதிலளித்திருக்கின்றார். அதில் குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது அவர் கேட்கின்றார், விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் பல சிங்கள மக்களுக்கு குண்டு வைத்து கொலை செய்திருக்கின்றார் என்கிற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அந்த விடயம் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். கிட்டத்தட்ட அந்த இடங்களில் உங்களுக்கும் இழப்புகள் இருக்கின்றன. ஆனால் அதற்காக அவரை பயங்கரவாதி என்று கூறுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பாராளுமன்ற உறுப்பினர் archchuna Ramanathan அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதில் இன்னொரு கேள்வி ஒன்று முன்வைக்கப்படுகின்றது. விடுதலை புலிகள் அமைப்பினர் மேலே முன்வைக்கப்படுற அடுத்த கேள்வி, சரமாரியாக வளமையாக முன்வைக்கப்படுற அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுவர்களை படைக்கு எடுத்தல் தொடர்பாக கேட்கப்படுகின்றது. ஆகவே சிறுவர்களை படைக்கு எடுத்தல் தொடர்பாக பேசப்படுகின்றது. இது தொடர்பாக என்ன சொல்கின்றார் என்றால், இதையும் நீங்கள் சட்டப்படி நிரூபிப்பதாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவர் சார்பில் நான் மன்னிப்பு கேட்கின்றேன். இப்ப நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த இனவாதத்தை வளர்த்து கொண்டிருப்பது என்னுடைய நோக்கம் அல்ல. இனவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குவதுதான் என்னுடைய நோக்கம். நான் மன்னிப்பு கேட்கின்றேன். ஆனால் நவாலி சர்ச்சில், நவாலியில் இருக்கிற தேவாலயத்தில் குண்டு போட்டு அத்துணை சிறுவர்கள் கொல்லப்பட்டார்களே, அதுல பல சிறுவர்கள் காயப்பட்டிருந்தார். அந்த காயப்பட்ட சிறுவர்களை செஞ்சோலையில் வைத்து படிப்பித்து அவர்களை ஒரு நல்ல மனிதர்களாக்கிய பொறுப்பு யார் பக்கம் இருந்தது என்றால் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களோடு இருந்தது. இந்த செஞ்சோலையில் இருக்கிற ஒரு மாணவியைத்தான் அடுத்த முறை தேர்தலை நான் நிப்பாட்டப்படுறேன். செஞ்சோலையில் கல்வியற்ற மாணவி இப்பொழுது ஒரு நல்ல நிலையில் இருக்கின்றார். அந்த மாணவியை தான் நான் அடுத்த தேர்தலில் நிறுத்தப் போகிறேன் என்ற விடயத்தையும் அவர் அதில் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த நாங்கள் ஆயுதம் எடுத்ததற்கான பிரதான காரணம் என்ன என்ற கேள்வி அவர் சொல்றது, கேள்விக்கு பதில சொல்றதுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை சொல்றார். உங்களுடைய சகோதரியை நடு ரோட்டில் வைத்து அல்லது உங்களோட சகோதரிகள் பலருக்கு முன்னால வைத்து பாலியல் பலாத்காரம் அல்லது துஷ்பிரயோகம் செய்தால் நீங்கள் சும்மா இருப்பீர்களா என்ற கேள்வி அவர் கேட்கின்றார். அதற்கு அவர் இது ஒரு தனிப்பட்ட ரீதியான விடயம், இதற்கு நான் யோசித்தான் சொல்ல முடியும் என்று அவர் சொல்ல உடனடியாக ராமநாதன் சொல்றார், இதற்கு நான் உடனடியாக அவரை துண்டு துண்டாக வெட்டி போடுவேன். அது மட்டும் இல்லாமல் 1983ஆம் ஆண்டு இதே கோல்ஃபேஸ், இதே காலி முகத்திடல்ல பலர் விரட்டப்பட்டார்கள், பலர் அடித்து எங்களுடைய தமிழர்கள் விரட்டப்பட்டார்கள். அதனுடைய அடுத்த கட்டம் தான் நாங்கள் ஆயுதம் ஏந்துவதற்கு எங்களுக்கு தேவைப்பாடாக இருந்தது. ஆகவே நாங்கள் வேண்டுமென்றே இந்த ஆயுதங்களை ஏந்தவில்லை. ஆயுதம் ஏந்துவது எங்களுக்கு திணிக்கப்பட்ட ஒரு விடயம் என்ற விஷயத்தை அவர் சொல்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த சர்வதேசத்திலேயும் அவர் பயங்கரவாதி என்று கூறப்படுகின்றது என்று சொன்னதுக்கு அவர் சொல்றார், சர்வதேசம் தான் பயங்கரவாத தடை நீக்குங்கள் என்று கூறிட்டு அதை நீங்க நீக்கிட்டீங்களா? அப்ப இப்ப மட்டும் என்ன இந்த சர்வதேசத்தை நீங்கள் எதற்கு எடுத்துக்கொண்டு வருகின்றீர்கள் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த namal ராஜபக்ச பற்றின ஒரு விமர்சனம் இன்றளவிலும் archchuna ராமநாதன் அவர்கள் மேல முன்வைக்கப்படுற ஒரு மிகப்பெரிய அல்லது பாரிய விமர்சனமாக இருக்கின்றது. namal ராஜபக்ச அவர்களோட இவர் கிட்டத்தட்ட ஒரு நட்பு பாராட்டுகின்றார். ஆகவே இந்த தென்னிலங்கை ஊடகங்கள் எப்படி பேசிவிட்டு namal ராஜபக்ச அவர்களோட எப்படி இவர் நட்பு பாராட்ட முடியும்? உண்மையிலேயே ராஜபக்ச குழாமினர் தான் இந்த விடுதலை போராட்டத்துக்கு பெரும்பாலான காரணம். உண்மையிலேயே இந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கும் தமிழர்கள் மத்தியில இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்ததற்கும் பிரதான காரணம் ராஜபக்சக்கள். ஆகவே ராஜபக்சக்கள் மீத இவர் நட்பு பாராட்டுவது சரியானதல்ல என்றதுக்கான ஒரு விடயம் அவர் அதில் சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட அதை ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தாலும் அவர் சில விஷயங்களை சொல்ல முற்படுகிறார் என்று பார்த்தீங்கன்னா, இனி வருகின்ற பிள்ளைகள் இப்படி இனவாதம் பேசாமல் இருப்பதற்காகத்தான் நான் அப்படி சொன்னேன் என்ற விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்கிறேன். உண்மையிலேயே இது முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் ஆக இருந்தாலும் கூட இந்த அவருடைய பதில் இதுவாகத்தான் இருந்திருக்கிறது. உண்மையிலே கிட்டத்தட்ட ராமநாதன் நல்லவராக கெட்டவர், அவர் செய்த விஷயங்கள் தொடர்பாக இதுல பேச வரையில் அவர் அந்த சிங்கள இன்டர்வியூல என்னென்ன விஷயங்களை சொல்லியிருந்தார் என்கின்றது ஒரு முக்கியமான விடயங்களை மட்டும் இதில் எடுத்துக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக பேசியிருந்தார். குறிப்பாக அதுல அவர் கேட்ட கேள்வி என்னென்றால், உண்மையிலேயே இராணுவத்தினர் பொதுமக்களை கொலை செய்தார்களா என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே இதில் அவர் சொல்கின்ற பொழுது விடுதலை புலிகள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் பொதுமக்களை கொண்டு வைத்திருந்தார் சிங்கள மக்கள் மீது என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் போது அவர் இங்க இராணுவத்தினர் பொதுமக்களை கொலை செய்தார்களா என்று கேட்கின்ற பொழுது செம்மணி மனித புதைகுழியில் இருக்கின்ற எண்பு கூடுகள் அதை பறைசாற்றுகின்றன. செம்மணி மனித புதைகுழியில இன்றளவிலும் கூட கை குழந்தைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப கை குழந்தைகளை நான் விடுதலை புலிகள் அமைப்பினர் இருந்தவர்களா? அப்படி உங்களால் நிரூபித்து காட்ட முடியுமா? அப்ப கை குழந்தைகளையும் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அப்படி ஒரு பொதுமக்களுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது என்றுதானே அர்த்தம். அப்ப எப்படி நீங்கள் அதனை மூடி மறைக்க முடியும்? அந்த காலத்தில் நீங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தீர்கள், உங்களுக்கு வரலாறு தெரியாது. நானும் கூட அப்படித்தான் இருந்தேன். ஆகவே அந்த காலத்தில் அப்படி ஒரு பிரச்சனை நடந்தபடியாகத்தான் அவர்கள் ஆயுதம் தூக்கினார்களே தவிர அவர்கள் வேண்டுமென்றே அந்த ஆயுதங்களை தூக்கி போட வேண்டும் என்பதற்காக போரிடவில்லை. உண்மையிலேயே எலும்புக்கூடுகள் இருக்கின்ற பொழுது அதை பார்த்து சிரிக்கின்றீர்கள். இன்றும் கூட சிங்கள மக்கள் மத்தியில் பலர் சிரிக்கின்றார்கள். உண்மையிலேயே அதற்கான பிரதானமான காரணம் என்றால் சரியான ஒரு புரிதல் ஒன்று அவர்கள்ட்ட போய் சேரல. எந்த அளவிலும் கூட நாங்கள் உங்களுக்கு இழைக்கப்பட்டவற்றுக்கு நான் நேரில் வந்து உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கின்றேன். ஆனால் எலும்புக்கூடுகளை பார்த்து சிரிக்கும் அளவுக்கு தான் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள் இருக்கின்றது என்கின்ற பொருள்பட archchuna ராமநாதன் அவர்கள் அதில் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் JVP மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பு சம்பந்தமாக பேசினார். குறிப்பாக JVP அமைப்பினர் அந்த காலத்தில் ஆயுதம் தூக்கி போராடினார்கள். அந்த காலத்திலே அவர்களால் பல்வேறுபட்டவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த இடத்துல முன்னைய காலகட்டங்களில் அவர்களை ஒரு தீவிரவாத அமைப்பாகத்தான் நீங்கள் பார்த்தீர்கள். ஆனால் இப்ப என்ன நடக்குது? அவர்களை நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே ஒரு முறை ஒருவரை தீவிரவாத அமைப்பினராக பார்த்து மறுமுறை அவர்களை கொண்டாட முடியும். ஆனால் விடுதலை புலிகள் அமைப்பினரை நீங்கள் தொடர்ந்துமே தீவிரவாதிகளாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். என்ன அர்த்தம் என்றால், நீங்கள் அந்த JVP அமைப்பினருடைய மொழியை பார்க்கின்றவர்கள் சிங்களவர்கள், அதனால தான் அப்படி நீங்கள் எடுத்துக்கொள்கின்றீர்கள். நாங்கள் தமிழர்கள் என்றபடியே அவர்களை இன்றுமே நீங்கள் பயங்கரவாதிகளாகத்தான் பார்க்கின்றீர்கள் என்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த 1983 கலவரம் தொடர்பாக பெரிதுமே அவர் அதில் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த நவாலி தேவாலய படுகொலை சம்பந்தமாக பெரிதுமே அவர் அதில் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் அவர் அதில் சொல்லியிருந்தார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கொண்ட ஒரு தலைவர் இருக்கிறார், எங்களுக்கு கொண்ட ஒரு தெய்வம் இருக்கின்றார். முன்னைய காலகட்டங்களில் நீங்கள் மஹிந்த ராஜபக்சவை தலைவராக கொண்டிருந்தீர்கள். ஆனால் இப்போ மஹிந்த ராஜபக்சவை நீங்கள் காட்டி கொடுக்கிறீர்கள். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் எப்பொழுதுமே ஒரு தலைவராக நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு ஒரு நிரந்தர தலைவர் என்று ஒருவர் உங்களுக்கு கிடையாது என்கிற விடய பொருளையும் அவர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ உங்களுடைய தலைவர் யார் என்று உங்களிடம் சொல்ல முடியுமா என்று அந்த செய்தியாளரிடம் கேட்டபோது அவர் சொல்லியிருந்தார், இப்போ எங்களுக்கு தலைவர் உங்களுடைய தெய்வம் யார் என்று கேட்டபொழுது அவர் புத்தரன் சொல்லியிருந்தார். உங்களுடைய தலைவர் யார் என்று கேட்டபொழுது எங்களுடைய தலைவர் இப்போ ஜனாதிபதியாக இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அப்போ உங்களுக்கு என்று நிரந்தர தலைவர்கள் அடிக்கடி உங்களுடைய தலைவர்கள் மாறிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் எங்களுக்கு என்று நிரந்தர தலைவர் இருக்கின்றார் என்கிற விஷயத்தையும் அவர் அதில் சரமாரியாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பாலின சேர்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள் அது தொடர்பாகவும் அவர் அதில் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் முக்கியமாக அதில் பேசின விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த 1983ஆம் ஆண்டு கலவரத்தில் தமிழர்கள் சொத்துக்கள் அழிக்கப்பட்டு கொல்லப்பட்டு அனைவரும் வடக்குக்கு விரட்டப்படும் போது எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் நாங்கள் ஆயுதம் ஏந்தினோம். ஆயுதமேந்தி போராடிய JVP பயங்கரவாதிகள் அல்ல, நாங்கள் மட்டும் பயங்கரவாதிகளா? ஒரே நாட்டில் ஏன் வேறுபாடுகள்? இங்கேதான் சிங்களம் தமிழ் என்ற பிரச்சனை தோன்றுகிறது. சம்பவங்களை நாம் பார்க்கும் நோக்கில் தான் பயங்கரவாதிகள் என்கின்ற கோணம் மாறுபடுகின்றது என்கின்ற விடய பொருளை அவர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயங்கரவாதிகள் என்று நீங்கள் முத்திரை குத்தி அவர்களை பேசுகின்ற பொழுது நாங்கள் அவர்களை இன்றும் கூட தெய்வமாகத்தான் பார்க்கின்றோம். தமிழர்கள் என்றால் அவர்களை தெய்வமாகத்தான் பார்ப்பார்கள். உண்மையிலே அப்படி பார்க்காதவர்கள் உண்மையிலேயே தமிழர்கள் அல்ல என்ற பொருள்படல அவர் பேசியிருந்தார். அது அவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் அதில் சொல்லியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த செய்தியாளர் கேட்டிருந்தார், அப்ப நீங்களும் அந்த தனிநாட்டு கோரிக்கை ஏற்கின்றீர்களா, தனிநாடு வேணும் என்ற ஒரு கோரிக்கை ஏற்று ஒரு பிரிவினை மாற்றி நீங்கள் கொண்டு வாரீங்களா என்ற பொருள்பட கேட்ட பொழுது நான் அப்படி பேசல. உண்மையிலேயே அன்றைய காலகட்டங்களில் எங்களுக்கு தனிநாட்டுக்கான தேவை இருந்தது. நாங்கள் சொந்த நாட்டிலேயே அடித்து விரட்டப்பட்டோம். அதால தான் நாங்கள் தனிநாடு என்கிற கோரிக்கையை கேட்டோம். ஆனால் இப்போ நாங்கள் ஒன்றாக வாழ வேண்டும், எங்களுடைய உரிமைகளை பெற்றுத் தர வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அப்போ எங்கள் உரிமை அடிப்படையிலான விஷயத்தை தான் நாங்கள் தொடர்ந்து விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோமே தவிர இப்போ நாங்கள் பிரிந்து கொள்வதற்கோ அல்லது பிரிவினைவாதத்தை தூண்டுவதற்கான இல்லை. நான் கூட namal ராஜபக்ச அவர்களோடு பேசுகின்ற பொழுது, namal ராஜபக்ச எங்களுடைய மச்சான், எங்களுடைய அடுத்த தலைமுறைகள் சண்டை பிடிக்கக்கூடாது, நானும் நீயும் இந்த சண்டை பிடிக்கலாம், ஆனால் எங்களுடைய பிள்ளைகள் சண்டை பிடிக்கக்கூடாது, பிள்ளைகள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற விஷயத்தை தான் சொல்லியிருந்தேன் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இந்த இன்டர்வியூ, அதாவது இந்த காணொலி நேர்காணல் முழுவதிலுமே இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் சம்பந்தமான ஒரு விளக்கம், அது மட்டும் இல்லாமல் இந்த இனவாதத்தை தொடர்ந்துமே பேசிக் கொண்டிருக்கின்றார் என்ற விஷய பொருளுக்கான விளக்கத்தையும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விடயத்தில் ஒன்றாக நின்று இப்படி சிங்கள ஊடகங்களில் பேச மாட்டார்கள். பாராளுமன்றத்தில் யார் வேண்டுமானாலும் பேசலாம், ஆனால் சிங்கள ஊடகங்களில் அப்படி பேச மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் தென்னிலங்கையில கூட கேட்கின்றார்கள். என்ன தென்னிலங்கையில பல நேர்காணல்களுக்கு அழைக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் தெற்கு மக்கள் சம்பந்தமாக பேசுகிறேன். உண்மையிலே தெற்கு மக்கள் அடுத்த தேர்தலில் தெற்கு மக்கள் எனக்கு வாக்களித்தா தெற்கு மக்கள் சார்பாக நான் பேசுவேன். ஏன் தென்னிலங்கையில் வாழ்ற ஒருவனான கூட என்னால் மாற முடியும். ஏன்னா தெற்கு மக்கள் எனக்கு வாக்களித்திருந்தால் அவர்களுக்கு நான் நேர்மையாக நடக்க மாட்டேன். வடக்கு மக்கள் வாக்களித்தாலும் வடக்கு மக்களுக்கு நான் நேர்மையாக நடக்கின்றேன் என்கிற பொருள் archchuna ராமநாதன் அவர்கள் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெயர் குறிப்பிடாமல் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேலான விமர்சனத்தையும் அவர் இந்த இடத்துல முன்வைத்திருந்தார். ஆக இந்த காணொலி முழுவதிலும் இருக்கிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் மீண்டும் அவர் என்ன விஷயத்தை சொல்றார் என்று பார்த்தீங்கன்னா, இதுல அவர் ஒரு விஷயத்தை சொல்றார், விடுதலை புலிகள் அமைப்பினர் தவறிழைத்திருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்றேன், நிரூபித்து காட்டுங்க என்ற விஷயத்தை சொல்லியிருக்கார். அது ஒரு விமர்சனத்துக்குள்ளான விஷயமாக மாறி இருக்கின்றது. என்று பார்த்தீங்கன்னா, இன்றளவிலும் இருதரப்பையும் விசாரிக்க வேண்டும் என்கின்ற விடயம் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில இதற்காகத்தான் சுமந்திரன் மீதான விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இருதரப்பையும் விசாரிக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே இன்று அரசியல் கைதிகளாக இருப்பவர்கள் அந்த விஷயத்திலாம் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரியான விசாரணை நடைபெறாமல் கூட தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இங்கே போர்க்குற்றம் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களை இழைத்தவர்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடைக்கவில்லை என்றுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆக இருதரப்பிலையும் தவறு இழைத்திருந்தால், ஆக அதுல ஏற்கனவே சிலர் தண்டனை அனுபவித்து விட்டார்கள் ஒரு தரப்புல, ஆனால் மற்ற தரப்புல தண்டனை அனுபவிக்காமல் இருக்கிறவர்கள் சம்பந்தமாகத்தான் இப்ப பேசப்படுகின்றது.
என்ற விஷயம் தொடர்பான விமர்சனமும் இவருடைய இந்த காணொலியிலிருந்து இருந்திருக்கின்றது. ஆகவே இந்த நேர்காணல் தொடர்பான உங்களுடைய கருத்து என்ன என்பதையும் நீங்கள் கருத்து பெட்டியில இடுங்கோ.